ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. எங்க இருந்தா நல்லா இருப்போம்னு நினைக்கிறது பொண்ணுங்க மனசு. மச்சான் அவ எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா போதும்டான்னு நினைக்கிறதாங்க அப்பாவி ஆண்களுடைய மனசு.
முன்னூறு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
அது முந்நூறு பேர் பொண்ணு பார்க்க வந்துட மாட்டாங்க, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருப்பாங்க.
முன்னூறு பேர் முத முதல்ல என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஏமா முந்நூறு பேர் பாக்குறதுக்கான தர்பார் படமா?
ஆய் பாத்திமா.
ஏய் சார், மசூதி போறேன்.
எங்க போறே? என்ன பண்ண?
நமாஸ் பண்ண.
என்ன சாப்பிட்டே?
பிரியாணி சாப்பிட்டேன்.
என்ன பிரியாணி?
முட்டை பிரியாணி.
என்ன முட்டை?
கோழி முட்டையா?
அதான்.
லவ்வுக்கு எது தேவை? அழகு தேவையா, அறிவு தேவையா?
லவ்வுக்கு அழகு தான் தேவை.
ஏன்?
அறிவு இருந்து அவ எதுக்கு லவ் பண்றேன்?
எங்க அண்ணி இருக்கே, எங்க அண்ணி அவங்க வீட்டு ஆளுங்க வராங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னங்க ஆட்ட போடிங்க, மாட்டை வெட்டுங்க, கோழிய போடிங்க, மீனை வருங்க, எத்தனைங்க?
அருமை, அற்புதம்,
சாமி எனக்கு உடம்பு சரியா போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
திவி, சாமி கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும்னு வேண்டிக்கப்பா.
அம்மாவுக்கு நல்லா புத்திய கொடு.
ஹலோ.
பிரேக்கப் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சுல, இப்ப எதுக்கு கால் பண்ண?
இல்ல, கடைசி வரைக்கும் கூட இருப்பேன், இப்ப மட்டும் எப்படி இருக்க?
ஆ, நீ கூட தான் நான் இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னேன், இன்னும் சாகலையா?
என்ன காலையில ஏழு மணிக்கு எழுந்திருக்க சொல்றாங்கப்பா.
ஏழு மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
அண்ணா, நீ டாக்டர் தானே?
ஆமா.
என்னது கையில எதுக்கு இந்த குச்சி?
ஏன் இந்த கட்டைன்னா நான் ஒரு கட்ட பிரம்மச்சாரின்றதுக்காக. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
இன்னும் ரெண்டு ஜோக் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
ஏமாமா மேல டார்ச் அடிக்கிற? இல்ல அப்பல சோவா ஹைலைட் பண்ண சொன்னாங்க.
ஏங்க, எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பாத்தீங்களே, அந்த பொண்ணு ஏங்க கல்யாணம் பண்ணல?
பொண்ணோட அப்பா பொண்ணு தர மாட்டேன்ட்டாரு.
பொண்ணோட அம்மா ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
அட போம்மா, பொண்ணை கெட்டதுக்கே கொடுக்க மாட்டேன்ட்டாரு, பொண்ணோட அம்மாவை கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரா?